எப்பா மேலெல்லாம் என்ன வலி வலிக்கி. அது பார்த்துக்க, ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு பத்தியா, அதான் மேலெல்லாம் இப்படி வலிக்கி. ஒவ்வொரு குடமா ஊற்றிட்டு வந்து நமக்கே எப்படி இருக்க, அவ்வளோ ரெண்டு ரெண்டு குடம்லாம் ஊற்றியாள்வே, அப்போ அவளுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாரு. ஏ கலாலோ, அவ்வளோல பற்றி நம்ம எதுக்கு நினைக்கணும்? வா, அவ்வளோ வரதுக்கு முன்னே ஒரு நல்ல நிழலா பார்த்து இருப்போம். அவ்வளோ சும்மா நடிச்சிட்டு இருப்பாளோ பார்த்துக்க, நம்ம இப்போ வந்துட்டோம்ல பின்னாலே அவ்வளோலும் வருவாளோ பாரு. அதுவும் சரிதான், வா நம்ம இந்த நிழல்ல போய் இருப்போம். ஏ கலாலோ, நான் சொன்னேன் பத்தியா, நம்ம போனோன்னு வந்துருவாளோன்னு, என்ன வாராளோ பாரு. ம் ஏ Chinna Ponnu, நம்மளும் ஆளை போல ஒரு மரத்துக்கு ஒரு குடம் தண்ணி கோரி ஊற்றிருந்தோம்னா சீக்கிரமே வந்து படுத்திருக்கலாம்.
ஆமா பத்தியெல்லாம் மைனியோ, பேசாம நம்மளும் ஒரு குடம் தண்ணியை ஊற்றிட்டு வந்து இப்படி படுத்துருக்கலாம்.
வாங்க சம்பளத்துக்கு கொஞ்சமாவது மனசாட்சியோட வேலை செய்யணும் Chinna Ponnu, நம்மளாம் இப்படி செஞ்சுக்கிட மாட்டோம். ஆமாம்மா, நமக்கெல்லாம் மனசே வராது இப்படி செய்யறதுக்கு. ஏ வசந்தாலோ, நம்மளை தான் சாட பேசியாலோ பத்துக்க.
கை கால்லாம் செம்ம வலி மைனியோ, கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டே.
பின்ன வலிக்காதாக்கும், நம்ம என்ன ஒருத்தர் மாதிரி ஒவ்வொரு குடமா ஊத்திட்டு வந்தோம், ரெண்டு குடம்லாம் ஊத்திருக்கோம். ஆமா, இப்ப யாரை பார்த்து ஒரு குடம் ஊத்துனா ஒரு குடம் ஊத்துனா இருக்கா? நாங்க ஒரு குடம் ஊத்துனா நீ கண்டியோ? நான் என்ன உன் பேரை சொல்லியே சொன்னேன், எவ்வளவு ஒரு குடம் ஊத்தியான்னு தான் சொன்னேன். உனக்கு ஏன் குத்துது? அப்ப நீ ஒரு குடம் தான் ஊத்துனியோ? இங்க எவ்வளோன்னு சொல்லதுக்கு வேற யாரு இருக்கா? நாங்க ரெண்டு பேரும் தானே இருக்கோம். அப்ப எங்க ரெண்டு பேர்த்த பத்தி தானே நீ சொல்லியா?
குற்றமுள்ள நெஞ்சுதானே குறு குறுக்கும், குற்றமுள்ள நெஞ்சுதானே குறு குறுக்கும். ஏ மாயமாக்கோ, குற்றமுள்ள நெஞ்சுதானே குறு குறுக்கும்.
வசந்தாலோ, இந்த நெடுமாரிக்கு நக்கல பாரு. ஏ Chinna Ponnu, உன் வாய் நீண்டுட்டே போகு பாத்துக்க, இழுத்து வச்சு தச்சு விடுவாவே. காலையில என்னடானா மேல வந்து மோதியா, இப்ப என்னடானா பாட்டு படிக்கா?
ஏன் வாயி நான் பாட்டு படிக்கேன், உனக்கு என்னையா?
படிப்பாமா நீ படிப்பா, நல்ல ஆள் இருக்க இலக்காரத்தை பார்த்துட்டு நீ படிப்பால்ல. நாங்க ஒரு குடம் ஊத்துனோம், நீங்களாம் ரெண்டு குடம்லாம் ஊத்துனியே, வேற எதுக்கு எங்க பின்னாலே வந்தியே? அதானே, நாங்க ஒரு குடம் ஊத்துனோம், நீங்க ரெண்டு குடம் தானே ஊத்துனியே, வேற எதுக்கு எங்க பின்னாலே வந்து நிக்கிறியே? கொஞ்சமா நேராய் வந்திருக்கணும். சும்மா இந்த சூப்பர்வைசர் வந்தோடனே அவ்வளோ அப்படி பண்ணால்வே இப்படி பண்ணால்வேன்ட்டு சொல்லிட்டு நல்ல பேர் வாங்கலாம்னு இன்னைக்கு நினைச்சிடாதியே. யாராவது அப்படி சொல்லி பாருங்க, மண்டே பேத்து கையில தந்துருவேன்.
தருவாமா தருவா, மண்டே பேத்திவிய கையில தருவாங்களாம்லா மைனியோ. அப்போ நம்ம கையெல்லாம் புளியங்க பறிச்சுட்டு இருக்குமோ இவ்வளோ மண்டையை பேத்து கையில தர வரைக்கும்?
எம்மம்மா, நாலு பேரும் ரொம்ப தான் பல்ல காட்டியால்வே, அப்படிங்க என்ன நடந்து போச்சுன்னு இப்படி பல்ல காட்டுதியே?
எங்க பல்லு நாங்க காட்டுவோம், நான் வேணா பாத்துக்க. ஈ
ஏ Chinna Ponnu, அவ்வளோதான் வேனுக்குன்னு வம்பு கிழக்காளுவன்னு தெரியும்ல, நீ சும்மா கேட, அவ்வளோட்ட பேச்சு கொடுக்காத. ஆமாம்மா ஆமா, நாங்க வம்புளுக்கு வந்திருக்கோம், நீங்க தான் வேலை பார்க்க வந்திருக்கியே. இப்ப ஏன் வசந்தா இப்படி பேசிட்டே இருக்கா? சும்மா இரு.
எங்களை எதுக்கு நீ இப்ப சும்மா இருக்க சொல்லுதா? வா பக்கத்துல இருக்காளோ பாரு மூணு பேரும், அவளோட சும்மா இருக்க சொல்லு முதல்ல. வான்ட்ட போய் மனுஷன் பேசுவானாக்கும், உன்னை பேச சொல்லி நான் கேட்டேனாக்கும், உன்னை யாரு என்கிட்ட வந்து இப்போ பேச சொன்னா? நல்லா இந்த சூப்பர்வைசர் பொம்பளையே கைக்குள்ள போட்டிருக்காள் பத்துக்கு இவ்வளோ நாலு பேரும். ஆமா, ஒரு நாள் ஒருத்தி கொண்டு போய் எக்கோ நான் இன்னைக்கு வாழை மீன் குழம்பு வச்சிருக்கேன் தின்னு பாக்கியலான்ட்டு கொடுக்கா. இன்னொரு நாள் இன்னொருத்தி என்னடானா எக்கோ நான் இன்னைக்கு பலகாரம் சுட்டேன்னு கொண்டு போய் கொடுக்கா. இன்னொருத்தி என்னடானா எக்கோ நான் இன்னைக்கு கிழங்க வச்சிருக்கேன் இந்தாங்க கொஞ்சம் தின்னுங்கன்ட்டு கொண்டு போய் கொடுக்கா. அதனால தானே இவ்வளவுக்கு ஈஸியான வேலையா கொடுத்துட்டு நம்மளுக்கு கஷ்டமான வேலையா தர அந்த பொம்பளை.
ஆமா, நாங்க அப்படிலாம் கொடுக்கனால தான் நாங்க ரெண்டு குடம் தண்ணி ஊத்திட்டு வந்திருக்கோம். நீ ஒரு குடம் தண்ணி ஊத்திட்டு வந்து படுத்திருக்கா.
ஏ Chinna Ponnu இங்க பாரு, திரும்ப திரும்ப ஒரு குடம் ஒரு குடம் சொல்லிட்டு இருந்தான்னு வச்சுக்கியா மூஞ்சிலே குத்திருவேன், மூஞ்சி சப்பி போயிரும் பத்துக்க.
குத்துவாமா நீ நல்லா குத்துவா. யார் மூஞ்சில யார் குத்துனான்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் எங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் போனா அன்னைக்கு மூஞ்சில குத்து வாங்கிட்டு.
ஏ Chinna Ponnu நீ சும்மா இரு, அவ்வளவுதான் நாய் மாதிரி கொலைக்கால் வந்துட்டு நீ ஏன் பதிலுக்கு பதிலுக்கு பேசியா? ஆ, நாங்க பேசுறதெல்லாம் கேட்க உங்களுக்கு நாய் குலைச்ச மாதிரி இருக்கோ? நாய் குலைச்ச மாதிரி இல்லாம வேற எப்படி இருக்கான்? ஆக மொத்தத்துல ஒரு வேலையும் செய்யாம ஆளுக்கு ஒரு மர நிழல பிடிச்சுக்கிட்டு படுத்து கிடந்து சண்டை போட்டுட்டு இருக்கியே. இதுக்கு உங்களுக்கு கவர்மெண்ட் சம்பளம் வேற தரணுமாக்கும்? அப்ப எல்லா நாளும் இதை தான் பண்ணிட்டு பண்ணிட்டு போறியா தானே? இன்னைக்கு தற்செயலா வர பெய்யுதுன்னு தெரியும் உங்க யோக்கியம். நல்லா படுத்து கிடந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு மழை பெய்யுறது, சம்பளம் வாங்க மட்டும் கரெக்டா வந்துருது.
மேடம், நாங்கள் ரெண்டு ரெண்டு குடம் தண்ணி ஊற்றிட்டு தான் மேடம் வந்து படுத்திருக்கோம். உடம்புலாம் அசதியாக இருந்து அதான் இதில் வந்து படுத்தோம் பார்த்துக்கிடுங்க.
தெரியும் தெரியும், யார் ரெண்டு குடம் தண்ணி ஊத்திருக்கா யார் ஒரு குடம் தண்ணி ஊத்திருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்து பேசிட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேத்துக்கும் இன்னைக்கு பாதி சம்பளம் தான் போடுவேன், யார்கிட்ட வேணாலும் போய் பேசிக்கிடுங்க. சாரி மேடம், தெரியாம பண்ணிட்டோம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, பாதி சம்பளம் பாதி சம்பளம் தான்.
நேர்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகம் உன் பெயர் சொல்லும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.